ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. தற்போது நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல திரும்ப பெறக்கூடிய நிலை ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. கடந்த ஆண்டு நவம்பர் மாசம் அப்போதைய புழக்கத்துல இருந்த ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் எதுவுமே செல்லாது அப்படின்னு திடீர்னு Modi அறிவிச்சாரு. என்ன காரணத்துக்காண்டி அறிவிச்சாருன்னா, கள்ள நோட்டை ஒழிக்கணும், கள்ள பணத்தை ஒழிக்கணும், அதுக்காண்டி தான் அறிவிச்சாரு. ஆனா அப்படிலாம் எதுவுமே ஒளிஞ்ச மாதிரிலாம் இல்ல. Modi ய பொருளாதார சிற்பின்னு நிறைய வல்லுநர்கள்லாம் சொன்னாங்க. அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே சாமானிய மக்கள் தான் கஷ்டப்பட்டாங்க. இந்த நேரத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்ததுக்கு பின்னாடி நிறைய கள்ள நோட்டுகள் அதிகமாயிருச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிட்டர்ன் வாங்கிட்டு புதிய சின்ன சின்ன நோட்டுகள், அதாவது குறைந்த மதிப்புடைய நோட்டுகளை மத்திய அரசு வெளியிடக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த நேரத்துல என்ன நம்ம யோசிக்கணும் அப்படின்னா, அதாவது நம்மகிட்ட இருக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் எல்லாத்தையுமே வந்து இப்பயே மாத்துறதுக்கு தயாரா வச்சுக்கணும். திடீர்னு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா மறுபடியும் சாமானிய மக்கள் தான் அலைவாங்க. சோ அதுக்காண்டி கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கணும் அப்படின்னு இந்த செய்தி மூலமா கேட்டுக்கிறோம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.